அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனிசுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொலியில கடகம் ராசிக்கு 2025 மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சூரியன் 10ஆம் பாவகத்துல முதல் 15 நாள் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதே போல 4ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 9ஆம் பாவகத்துல உச்சம். சனி சேர்க்கை, சனி வந்து அஷ்டமத்து சனி முடிஞ்சு 9ஆம் பாவகத்துல சனி. இந்த ராகுவும் மே 18ஆம் தேதி உங்களுக்கு 8ஆம் பாவகத்துக்கு வரும். கேது வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரும். சோ இந்த அடிப்படையில் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் புதிய உறவுகள் மலரும் காலம் என்றே சொல்லலாம். அதாவது அஷ்டமத்து சனியில வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு, அஷ்டமத்து சனியில ஒரு காதலோ அல்லது குடும்ப வாழ்க்கையில ஒரு விரிசலோ ஏற்பட்டவர்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னாக்க ஒரு புதிய உறவு மலரக்கூடிய காலகட்டம். மேரேஜ் லைஃப்ல கூட பாத்தீங்கன்னாக்க நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டிவோர்ஸ் சில பேருக்கெல்லாம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்குமே பாத்தீங்கன்னாக்க டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்தே சொல்ல போனா அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை 9ஆம் பாவகத்துல சேரும் போது பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால சில பாக்கியங்கள் கைகூடும். அந்த பாக்கியங்கள் கைகூடுன்றது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான வரன்கள் வரும், திருமணமும் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி உச்சம் பெறும் போது உங்களுக்கு குடும்பம் அமையணும். அல்லது தொலைதூரத்தில் இருக்கீங்க, குடும்பத்தோட வந்து சேரலாம்னு நினைக்கிறீங்கன்னா அது சாத்தியமாகும். அல்லது ஒரு தற்காலிக பிரிவா பிரிஞ்சிருக்கீங்க கணவன் மனைவிக்குள்ள, சேர முடியுமான்னா கலசர தோஷமோ அல்லது தார தோஷமோ இல்லாம பிரிந்து சரியான மேட்சிங் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல சேரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சோ பிரிந்து போன உறவுகள் உங்களை தேடி வரும். அதே போல நீங்க தேடாத உறவும் சில பேருக்கு தேடி வரும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வாழ்க்கையோட மாற்றத்துல நீங்க இருக்கீங்க, தொழில் மாற்றம், வாழ்க்கை மாற்றம்ன்ற கண்டிஷன்ல பிறந்துட்டு இருப்பீங்க. முக்கியமா அதுல வாழ்க்கை மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ 9ஆம் பாவகத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கு, ராகுவும் இருக்கு. ராகு 8ஆம் இடத்துக்கு மே 18ல இருந்து வந்துடும். அப்போ ஒரு வேலை விஷயமா கூட ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது ஒரு பதவி உயர்வோடு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இந்த காலகட்டத்திலேயே உண்டு. அல்லது அதற்கான செய்திகளாவது உங்களுக்கு வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ப்ரொமோஷனுக்கான லிஸ்ட்ல வந்து உங்க பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை, ஊதிய உயர்வு இல்லை அல்லது ஒரு கடுமையான ஒரு நிலைமையில தனியார் பணியில வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைச்சி நீங்க வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த இடத்துல ஊதிய உயர்வோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையை இழந்தவர்கள் அஷ்டமத்து சனி காலகட்டத்துல கடன் வாங்கி கடன் வாங்கி சமாளிச்சுக்கிட்டு வேலையும் இல்லாம அந்த கடனை எப்படி கட்டுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புரியும், பயணம் தெரியும். அது போன மாசமே சொல்லியிருக்கிறார். ஏறத்தாழ போன மாசத்துல இருந்தே உங்களுக்கு ரிலீஃப் ஆயிடுச்சு. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு முழுமையான ரிலீஃபே கிடைக்கும். அந்த வகையில வேலை இழந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. நம்ம எல்லாத்துக்குமே முயற்சி செய்யணும். அதாவது நம்ம ஒரு பொது பலன்னு கேட்கிறோம், கேட்டுட்டு நடக்குமான்னு உக்காந்துட்டு வீட்லயே இருந்தாக நடக்காது. நாம ஒரு படி எடுத்து வச்சா 10 ஸ்டெப் வந்து நம்மளை நோக்கி இறைவன் வருவான். அந்த வகையில நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, நிச்சயமா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கதவை திறக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு மாதிரிதான் நம்ம வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருக்கணும், வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். 10 அப்ரோச்சஸ் பண்ணா அதுல ஒரு அப்ரோச்சஸ் கிளிக் ஆகும். அந்த கான்செப்ட்ல நீங்க வேலை தேடுங்க, உறுதியா கிடைக்கும். இது வந்து வேலை இல்லாதவர்களுக்கு சொல்றேன், எல்லாருக்குமே இது கிடையாது. வேலை இல்லாதவர்களுக்கு சொல்றேன், நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, உறுதியா கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த சூரியன் பொறுத்தவரையிலும் 10ஆம் பாவகத்துல உச்சம் பெறதுனால வருமானம் வரணும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில. அதனால வேலை இல்லை அப்படின்னு தேடாம இருந்தீங்கன்னா வேலை கிடைக்காது, தேடினீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். காதல் கூட அந்த மாதிரிதான். இப்போ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க அல்லது மனஸ்தாபத்தோடு இருக்கிறாங்க. அதை போய் நம்ம கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கவே கூடாது. கேட்டு பார்க்கலாம், தப்பு கிடையாது. மீண்டும் வந்து என்னோட சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பமா அல்லது என்னுடைய காதல்ல கண்டினியூ பண்றதுக்கு விருப்பமான்னு கேட்கலாம். கேட்கக்கூடிய காலகட்டம். ஒண்ணு விருப்பம் இருக்குன்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னு சொல்ல போறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க முடிவு எடுத்துக்கிட்டு தெளிவான பயணத்தை நீங்க போகலாம். அந்த ஒரு தெளிவான பயணம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில தோல்விகளே கிடையாது. அப்போ நமக்கு குழப்பங்கள் இருக்கக்கூடாது. குழப்பங்களோட ஒரு முடிவே எடுக்க முடியாது. இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமான்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தாக்க எந்த பக்கமே போக முடியாது. ஒரே பக்கத்துலதான் நின்றுகிட்டு ஸ்டாக்னேட்டட் வாட்டர் மாதிரி நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். அப்போ தெளிவான ஓட்டம் இருந்துச்சுன்னு வச்சீங்களேன், அந்த இடத்துல குழப்பமும் இருக்காது, வாழ்க்கையும் நல்லாவும் இருக்கும். சோ அந்த வகையில வந்து உங்களுடைய தேடலை நீங்க முறையா செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது வரன் தேடுறீங்கன்னா கூட சொல்றேன் நான், வரன் கிடைக்கல அப்படின்னாலே உங்க ஜாதகத்துல கலஸ்திர தோஷம், தார தோஷம் அல்லது ஏதாவது ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம், இது மாதிரி ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தாதான் லேட் ஆகும். அல்லது புத்திர சந்தான பாக்கிய தோஷம் கூட இருக்கும். அதை அப்படி இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறது லேட் ஆகும். அதற்கு நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு கொடுத்து உங்க ஜாதகத்தை முறையான தட்சணை கொடுத்து பார்த்து அதற்கு ஒரு பரிகாரம் செய்யுங்க. கண்டிப்பா அவர் சொல்லக்கூடிய கோவில் அல்லது செய்யக்கூடிய பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அது வாய்ப்பு இருக்கு, மேரேஜ் ஆயிடும். இது வந்து எங்கிட்டே தான் பார்க்கணுன்றதாக நான் சொல்ல கிடையாது. நீங்க உங்களுக்கு பிடித்த ஜோதிடர்கிட்ட நீங்க பாக்குறது தான் நல்லதும் கூட. இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த மாசத்துல பொது பலனா சொல்லணும்னா அந்த குடும்பஸ்தானாதிபதி உச்சம் பெறதுனால குடும்பம் அமையும். மாதத்தோட பிற்பகுதியிலையும் மே 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் 11ஆம் பாவகத்துல குரு பெயர்ச்சி ஆயிடும். மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆயிடும். உங்க ராசிக்கு 12ஆம் பாவகத்துக்கு குரு வந்துருது. குரு 12ஆம் பாவகத்துல இருந்தாலையும் 6ஆம் பாவகத்தை பார்க்கும். அந்த வகையில சில பேருக்கு புதிய கடன் வாங்கி பழைய கடனை கட்டுவீங்க. சில பேர் வந்து புதிய கடன் வாங்கி வீடு வாகனம் சம்பந்தமான கடன்கள் பட்டு அதை வீடு கட்ட ஆரம்பிக்கிறது அல்லது ஒரு பிளாட் வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சோ அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு 6ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வேலை கிடைக்கும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ராகு வந்து 8ல இருக்கு, கேது வந்து 2ஆம் இடத்துல, குரு வந்து மாதத்தோட பிற்பகுதியில 12ஆம் பாவகத்துல. இது எதை சுட்டி காட்டுதுன்னா ஒரு தொலைதூர பயணத்தை சுட்டி காட்டும். உங்களுடைய லைஃப்ல வந்து இந்த நேரத்துல ஒரு நீண்ட தூர பயணம் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்போ அல்லது இங்க இருக்கிறவங்க ஒரு தொலைதூர பயணம் சென்று வேற ஒரு மாநிலத்திலேயோ அல்லது வேற ஒரு நாட்டிலேயோ குடி போறதுக்கான வாய்ப்போ அல்லது அங்க வேலைக்காக போறதுக்கான வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ கடல் கடந்து நீங்க போறீங்க அப்படின்னாக்க இந்த ராகு கேதுவால பெரிய அளவுக்கு பாதிப்பும் கிடையாது. சோ அப்போ வருமானம் வரும். இந்த 2 8ல ராகு கேது வர்றதுனால யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்க கூடாது. வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்றவே முடியாது, அப்போ பிரச்சனை ஆகும். அது முக்கியமா கடன் வாங்கிட்டு இந்த டேட்ல கொடுத்துட்றேன்னு சொல்லாம இருக்கிறது நல்லது. அல்லது நீங்க வந்து மற்றவர்களுக்கு கடனுக்கு ஜாமீன் போடுறது தவிர்க்கிறது நல்லது. இந்த 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 5ஆம் அதிபதியாக செவ்வாய் வராரு, ராசியில நீசம் பெற்று இருப்பாரு. சோ அப்போ பாத்தீங்கன்னாக்க ராசியில செவ்வாய் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்க மூலமா வரலாம். அதாவது நீங்க கோவப்படலாம், இனம் புரியாத கவலைகளோ இனம் புரியாத கோபமோ உங்க மனசுல இருக்கும். அதை திடீர்னு வெளிக்காட்டுறீங்க அப்படின்னாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போகும் ஒரே வீட்டுல கணவன் மனைவியா இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே போல இந்த 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 9ல இருக்கிறது நல்லதுதான், குருவோட வீட்டுல இருக்கு. அதே போல சனி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கு. இந்த அமைப்பு பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில எதிர்ப்பாளினுடைய சப்போர்ட், எதிர்ப்பாளினால் மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். வயதில் மூத்த பெண்ணால் ஆதாயம் அல்லது வயதில் மூத்த பெண்ணுடைய தொடர்புகளோ அல்லது அவருடைய நட்போ ஏற்படக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு உண்டு. சோ உங்க ஜாதகத்திலே சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறாரு அப்படின்னாக்க நிச்சயமா அப்படிப்பட்டவர்களுக்கு எதிர்பாராமல் எதிர்ப்பாளினரிடமிருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அது உங்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏஜ் கூட இருக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா வாழ்க்கை துணைவரை இழந்தவர்களுக்கு மேக்சிமம் அதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அல்லது ஏதோ ஒரு வகையில தனித்திருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த வாய்ப்பு மிக அதிகம். சோ கல்யாணம் ஆகாதவங்க இளைய தலைமுறையினராக இருக்கீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க. ஆனா இப்போ காதல்ல இருக்கீங்க, ஒரு மேரேஜ் லைஃப்ல இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்போ அல்லது மேரேஜ் லைஃப்லயும் வாக்குவாதம் செய்யாம இருக்கணும், கோவப்படாம இருக்கணும், உங்க கோபத்தை காட்டாம இருக்கணும்.
ஏதாவது ஒண்ணு நீங்க நல்லதே சொன்னீங்கன்னா கூட தவறாக எடுத்துக்கொள்வார்கள். ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால தவறாக எடுத்துக்கொள்றதுனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சற்று பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதனால காரியம் கைகுடி வர்ற நேரத்துல சட்டியை உடைச்சிடுறதுன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறேன், சரியா என்னன்னு தெரியல. அது மாதிரி காரியம் கைகுடி வரக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்துல நீங்க வாக்குவாதம் பண்ணி அல்லது உங்க கோபத்தை காட்டி அந்த வெற்றியை தடுத்துறாதீங்க. வேலைக்கு இன்டர்வியூ போறீங்கன்னா கூட எல்லாம் சக்சஸா போகும், கடைசி நேரத்துல ஒரு லூஸ் ஸ்டாக்கால உங்க ஜாபை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அமைதியா இருக்கு பாருங்க, ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். ஸோ அதே போலதான் இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணணும். சக பணியாளர்களுடைய ரிலேஷன்ஷிப்லயும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும், அவங்க கிட்ட இதே தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அந்த ராகுக்கு எது ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் காம் டவுனா இருந்தீங்கன்னா எல்லாமே சக்சஸ் ஆகும். கொஞ்சம் எமோஷனலா முடிவெடுத்தீங்க, எமோஷனலா பேசுனீங்கன்னா பிரச்சனை தொடரும். அதே போல ஐந்தாம் அதிபதி நீசமாகிறதுனால பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு வரும். அதே போல பிள்ளைகளோட மனஸ்தாபங்கள்லாம் கூட சில பேருக்கு வரும், வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குரு 12ஆம் பாவகத்துக்கு போயிடுறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தான தர்மம் செய்வீங்க, கோவில் திருப்பணிக்கு செய்வீங்க. அதே போல கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக சுற்றுலா போறதெல்லாம் நிறையவே நடக்கும் இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளில். அதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க கஷ்டங்கள் குறையும். இப்போ நீங்க வந்து ஒரு சூட்சுமத்தை சொல்ற பாருங்க, ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையில, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அதிகமா இருக்குன்னாக்க நீங்க எப்பாற்பட்டேனோ உங்க கடனை கொஞ்சமாவது ஒரு 1000 ரூபாயாவது கடன்காரங்க கொஞ்சம் கொடுத்துருங்க பாருங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில வேற ஒருத்தருக்கு தான தர்மம் செஞ்சிருங்க. ஏதாவது உங்களால முடிஞ்சது ஒரு சின்ன அமௌண்ட்ல ஒரு தான தர்மம் செய்யுங்க பாருங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். அப்போ கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க. அதே போலதான் கொஞ்சம் நீங்க வந்து ஒரு ஆன்மீக கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்கன்னா ஒரு மனசு ரிலாக்ஸா இருக்கும். ஒரு டென்ஷன் இருக்குன்னாக்க எங்கேயாவது சுற்றுலா போயிட்டு வாங்க. அதுவும் குறிப்பா சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றீங்க, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம், அல்லது சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா கூட ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றீங்க, உங்க அருகாமையிலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்னா கூட உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிறது நீங்களே பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சாட்சாத் சிவபெருமான் தான். நீங்க போயிட்டு வாங்க, நிச்சயமா கோயில்ல ஒரு திருப்தியும் மன அமைதியும் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையில எந்தெந்த தொழிலாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் நீசம் பெற்று ராசியிலே இருக்கிறதுனால பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஆர்டர்கள் நிறைய வரும். ஆனா ஒர்க் பண்றதுல டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கும். சக பணியாளர்கள் அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க சப்போர்ட் பண்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு தான் சொல்றேன். ஆனாலும் சூரியன் அங்க உச்சமாகிறதுனால வர்ற லாபங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணி அந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்றதுக்கு பாருங்க. வேலை பார்க்கக்கூடியவர்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க குறிப்பா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அரசு பணியில் இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், மின்சாரத்துறை, ராணுவம், போலீஸ், யூனிஃபார்ம் சர்வீஸ், மெடிக்கல் இந்த துறைகளில் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஆஸ் யூஷுவல் இன்கம் வருவோம். அதே போல உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் இந்த காலகட்டத்தில் வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யறவங்க, புரோகிதம், கன்சல்டேஷன் பண்றவங்களுக்கும் நல்ல வருமானம் வரும். விவசாயம் சார்ந்த தொழில் இருப்பவர்களுக்கும் வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு புதிய முடிவால் உங்கள் வாழ்க்கை மாறும். புதியவர்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்பும் நிறையவே உண்டு என்றே சொல்லலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.